நிக்காவுடைய மஜ்லிஸில் அக்து ஷரஐ, இஸ்லாமிய ஷரியா அடிப்படையில் திருமண ஒப்பந்தம் என்பதற்கென்று அல்லாஹு தாலா சில ஷுரூத்துகள் அதில் வச்சுக்கிறான். அது நடந்தால் அது இருக்கும். அது சொல்லுவாங்க என்னது, இக்திபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சட்டம் நம்ம அக்து பண்ணிட்டோம்னா அதில் சொன்னாலும் சொல்லாது விட்டாலும் அது நிபந்தனை, சொன்னாலும் சொல்லாது விட்டாலும் அது நிபந்தனையாக மாறும். உதாரணமாக, எனது மகளை உங்களுக்கு நான் முடிச்சு தாரேன், அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்ன அந்த நிமிடத்தில் இருந்து இவருடைய செலவுகளுக்கு அவர் பொறுப்பு. உணவு செலவு, ஆடை செலவு, அதுபோல் என்ன இருப்பிட செலவு, அடிப்படை மருத்துவ செலவு, இவைகளுக்கெல்லாம் என்ன அவர் பொறுப்பாயிடுறார். அந்த அக்குதில் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவருடைய செலவுக்கு, இவருடைய என்ன ஆடை செலவுக்கு, உணவு செலவுக்கெல்லாம் நீங்கள் என்ன நான் பொருந்திக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொன்னால் அது நிபந்தனை தான். அது என்ன நிபந்தனை அப்படின்னா ஏற்கனவே உள்ள நிபந்தனை உறுதிப்படுத்தும், அவ்வளோதான். ஏற்கனவே அந்த அக்கத்தில் உள்ள நிபந்தனையை அது உறுதிப்படுத்தலாக அமையுமே தவிர அது எக்ஸ்ட்ரா இல்லை. அது சொல்லாட்டியும் சொன்னாலும் சமம் தான். அதில் என்னென்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாலும் சரி, சொல்லாது விட்டாலும் சமம். ஏன் அல்லாஹ்வுடைய சட்ட அடிப்படையில் அக்குதுல அக்குது செஞ்சிட்டாருன்னா அவர் இதெல்லாம் என்ன செய்யணும். அதே போல் மௌத்தாயினா நீங்கள் திடீர்னு அக்குதுன்னு முடிச்சா அடுத்த செக்கம் மௌத்தாயிட்டீங்கன்னா உங்களுக்கு சொத்து என்ன, அதாவது சொத்துல பங்கு வரும் அப்படி என்று சொன்னாருன்னா அதை சொல்ல வேண்டிய அவசியம் உண்டு இல்லை. ஏன் அந்த அக்குதுல அது வந்து எக்திலா அது வந்து இருக்குது. அந்த அக்குது வந்து யக்ததி தாலிக், அதை வந்து கட்டாயம் அதை என்ன செய்யும், கொண்டு வந்து சேர்த்தும். அது நிபந்தனையில் உள்ளது. அதே போல மனைவி வந்து தனது எனது அதாவது அவருடைய ஒழுக்கம், இவங்க ரெண்டு பேர் ஒழுக்கத்துக்கு மனைவி உடல் ரீதியான அந்த இணைப்புல அவர் அழைத்தால் செல்வது கடமை என்கின்ற இடத்துக்கு வந்துடும். அது நீங்க அக்கத்துல சொல்லலையென்றெல்லாம் என்ன செய்யலாது சொல்ல, அக்கதுடைய நிபந்தனை அதுதான், அக்கதுடைய நிபந்தனை அதுதான். அதே போல கணவனுடைய ரகசியங்களை பாதுகாத்தல், அவர் விரும்புகின்றவர்களை தவிர வேற யாரையும் வீட்டுக்கு எடுக்காமல் இருத்தல் என்ற இந்த பகுதி எல்லாமே அந்த அக்கதுடைய இதுல என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்போ எனவே இதுல ஒன்றை அவர் நிறைவேற்றாது விட்டால், அப்படி சொல்லப்படுகின்ற ஒன்றை நிறைவேற்றாது விட்டால் அவர் அல்லாஹ்வுக்கு முன்னால செஞ்சு கொண்ட ஒப்பந்தத்துக்கு மாறு செய்கிறார். அக்குது முறியாது, அக்குது வந்து முறியாது. ஆனா அந்த ஒப்பந்தத்துக்கு அவர் என்ன செய்யறாரு, மாறு சார். நீங்க அல்லாஹ் தாலா சொல்றான், வகது அகத்ன மின்கும் மீசாகன் கலீதா, உங்களிடமிருந்து அவர்கள் கடுமையான ஒரு ஒப்பந்தத்தை அந்த பெண்கள் எடுத்திருக்கிறார்கள். ஏன்னா தாலிபிங்க ஆண், தேடி போறவன் ஆண், அதுல மிகப்பெரிய பயன்களை அடைகின்றவன் வந்து ஆண். ஒரு பெண்ணும் பயனடைகிறாள், அவருடைய பொறுப்பு செலவுல பயனடைகிறாக இருந்தாலும் சரி, தேவை நிமித்தம் என்கின்ற பார்க்கிற டைம்ல ஆண்ட பகுதி தான், ஆணுடைய பகுதி அந்த இடத்துல இருக்குது. நீங்க குழந்தை, ஒரு பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்டாலும் கூட, குழந்தை தேவைன்னு ஒரு பெண் விரும்பினாலும் கூட, தாய்மையோட பக்கம் தான் வந்தாலும் கூட, தனக்கு புள்ள இருக்கணும் என்று அதுல ஒரு முன்னிறுத்தி அதை ஒரு ஆடம்பரமாக நினைக்கக்கூடியவன் யாரு, ஆண். என் மகன் என் அப்படின்னு நினைக்கக்கூடியது ஆண். அப்ப அந்த இடத்துல எல்லா வகையிலையும் சொல்ல போனா ஒரு பலனுண்டு ஆணுக்கு என்ன செய்யுது, இருக்குது. அதனால வகது அகதுன மின்கும் மீசாக்கன் கலீதா, உங்களிடமிருந்து அவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறான்னு சொல்றான். அப்ப அந்த ஒப்பந்தம் என்று இதெல்லாமே அதுல வரும்.
அப்ப எல்லாமே வரும் என்றது எங்க படிப்போம் நாங்க? கணவன் மனைவி உரிமையும் கடமையும் அதுல படிப்போம். அது எல்லாமே இந்த அக்குதுடையது. நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்க aqd nikah வேற, கணவன் மனைவி கடமை உரிமை வேற. அக்குதால தான் அந்த கடமை உரிமை, அக்குதால தான் கடமை உரிமை. எந்த அளவுக்குன்னா இந்த aqd நாங்க விலாயத்துன்னு ஒன்று படிச்சோம். விலாயத்துன்னா வழி. கணவன் மனைவிக்கு வழியா? வழி அல்ல. கணவன் வந்து மனைவிக்கு வழி இல்லை. ரைட், நான் உன்னை விவாகரத்து செஞ்சுட்டு இன்னாளுக்கு முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு கணவன் வந்து என்ன மனைவிக்கு வழி இல்லை. ஆனா விலாயத்து ததீபன்னு ஒன்று சொல்லுவாங்க. விலாயத்து ததீபண்டா ஒழுக்கப்படுத்தலுடைய விலாயத் கணவனுக்கு வருது என்று. அந்த மனைவி தவறு செய்கின்ற பொழுது, அவ வந்து சொல்லி சொல்லி கேட்காத பொழுது, காயப்படாத வண்ணம் அவர்களை அடிப்பதற்கு இஸ்லாம் உரிமை கொடுக்கிறது நம்ம குர்ஆன் வசனத்துல பார்க்கிறோம். ரைட்டா? அப்ப இது என்ன விலாயத்து ததீப், அடிக்கிற உரிமை வருதுன்றா எங்கிருந்து வருது? அல்லாஹ் தாலா அதை என்ன செய்யறான்? அந்த விலாயத்தை கொடுக்கிறான் அல்லாஹ் தாலா. அப்ப ரப்பு அந்த விலாயத்தை கொடுக்கிறான்னு சொன்னா அந்த விலாயத்திலிருந்து இந்த அக்குதிலிருந்து அந்த விலாயத்து வருது. ஒரு பெண் அதை ஏற்றுக்கொள்றான். அந்த aqd பண்றாண்டா அதை ஏற்றுக்கொள்கிறாருன்னு அர்த்தம். aqd அடி சம்பந்தமான விஷயங்களை வச்சு வேற மாதிரி விளங்கிறாம, அது அடிப்பதற்கு உரிமைன்றது எப்ப, ஏன், எந்த இடத்துல அப்படின்றது. ஏன்னா எல்லா பெண்களுக்கும் அதில் ஒரு ஆத்திரம் வந்துடுது அடி சம்பந்தமா சொன்னோன்னே. அந்த வேலையை செய்யற பெண் வந்து அடிக்க ரெடியா தான் செய்யறாள். வணங்கிட்டா? அந்த அடி அடி காயப்படுத்தாமல் அடிக்கலாம் என்று இஸ்லாம் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வசனம் எதுக்கு சொல்லப்படுதுன்னா, அந்த லெவல்ல அடியையும் தாங்குற வேலை செய்யக்கூடிய பெண்ணுக்கு தான் அது என்ன செய்யுது சொல்லப்படுது. அதனால மற்ற பெண்கள்லாம் அதை பத்தி என்ன யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு பெண்ணுக்கு அடித்ததும் இல்லை, எந்த மனைவிமாருக்கு அடித்ததும் இல்லை, எந்த உறவுக்காரர்கள் ரசூலுல்லாஹ் கை நீட்டியதும் இல்லைன்னு வருது. அப்படின்னா அந்த மாதிரி அவங்க நடக்கலைன்னு அர்த்தம். இதுல வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம் அக்குதுல அதுவும் வருது. அப்ப aqd என்றது நம்ம பண்றோம்டா கணவன் அவங்களுக்கு செலவழிக்கணுமான கடமை, அவங்களோட ஒழுக்க விஷயங்கள்ல உள்ள கடமை, மற்ற விஷயங்கள் பெண்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதுல வருது. மகளுக்கு முடித்து தருகிறேன் என்றதுக்குள்ள இவ்வளோ இது இருக்கு. இவ்வளவும் சொல்லணுமா? அதுல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னா என்னன்னா ஒரு ஞாபகமூட்டலாயிருக்கும், ஒரு உறுதிப்படுத்தலாயிருக்கும், ஒரு விளக்கமா இருக்கும். இதை தவிர வேற எதுவும் இல்லை. ஏன்னா சில aqd நடக்கக்கூடிய இந்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ நீங்க நேற்று காட்டின வீடியோல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, என்னது, இந்த நல்ல முறையில் அவளை வைத்துக் கொள்வேன் அல்லது முறையான முறையில் அவரை விவாகரத்து செய்வேன் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நான் முடிக்கிறேன்னு வருது. கருத்து விளங்கினா எப்படிக்கும்? சரியா? முறையான முறையில் விவாகரத்து செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு aqd நிக்காலே நீ அதையே திருப்பி சொல்லணும். அது ஓகே, குர்ஆன் வசனம் இருக்குது. ஆனா ரசூலாங்க எந்த இடத்துலயாவது சேர்ற இடத்துல பிரிவை ஞாபகப்படுத்திக்கிறாங்களா? இல்ல. அப்ப அது வந்து ஞாபகப்படுத்தாம இருக்கிறதான் சிறப்பு. அந்த இடத்துல நான் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களை முறையை தலாக் பண்ணிடுவேன் என்ற அடிப்படையில் aqd nikah பண்ணுகிறேன் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவு தஸ்ரீஹம் பி இஹ்சான் என்ற வார்த்தையோட என்ன செய்யறாரு, அதை சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி அதெல்லாம் அதை உண்டுதான். தலாக்கன் செஞ்சா இப்படித்தான் செய்யணும், இதெல்லாம் aqd. அந்த aqd செஞ்சிட்டா இவர் என்ன செய்யணும் இவர் என்ன செய்யணும்ன்றத ஒப்பந்தத்தை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம்னு அர்த்தம்.
அது வேற இது வேற இல்லை. அப்ப அல்லாஹ்வுக்கு முன்னால் இந்த ஒப்பந்தம் பண்ற சந்தர்ப்பத்துல கடமையே இல்லாத சில கடமைகளையும் உரிமையே இல்லாத சில உரிமைகளையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதான் அந்த இடத்துல அம்சம். அந்த ஏற்றுக்கொள்றது வெறுமனே சட்ட ரீதியானது. அதனாலதான் அல்லாஹு தாலா என்னது வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அந்த அக்தின் மூலம் அல்லாஹு தாலா உங்களுக்கு மத்தியில் ஒரு மவத்தத்தையும் ஒரு ரஹ்மத்தையும் ஏற்படுத்துகிறான். அப்ப மாத்தியன், வெறும் மாத்தியன் சடரீதியான அமைப்புல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல அல்லாஹு தாலா என்ன செய்யறான், பிறப்பால் வருகின்ற அந்த உறவு போல ஒரு நேசம் போல உண்ட உள்ளத்துக்குள்ள அல்லாஹ் ஏற்படுத்துறான். மவத்தா ரஹ்மா எல்லாற்றையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான் அந்த இடத்துல. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை சாட்சியா வச்சு நம்ம அதை செய்யற சந்தர்ப்பத்துல ஒரு ரஹ்மத்தை மவத்தத்தை ஏற்படுத்துறான். இதே மாதிரி கிட்ட, அதாவது இது நிக்காகெல்லாம் இதே மாதிரி தான் என்னது, அதாவது விபச்சாரிகளோடு மற்ற மற்ற நேரங்கள்லாம் ஒப்பந்தம் பண்றான். இவ்வளவு அமௌண்ட் இந்த மாதிரி அது மாதிரி ஒப்பந்தம் பண்றான். இந்த ஒப்பந்தம் பண்ற இடத்துல என்ன மவத்தத்தும் இல்லை, ரஹ்மத்தும் இல்லை, சுரூத்தும் இல்லை, எதுவுமே இல்லை, அவளுக்கு உரிமையும் இல்லை, ஹக்கும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சம்பாத்தியத்தை ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அதை ஹராமான சம்பாத்தியம், அசிங்கமான சம்பாத்தியம் என்று சொன்னதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு ஷரஈயத்தான முறையில சமூகம் அங்கீகரித்த ஃபித்ராவுடைய முறையில அழகான முறையில் ஒரு ஒப்பந்தம் பண்ணி கணவனும் மனைவியும் இணைவது என்பது இந்த உலகத்துடைய நிர்வாகத்தில் ஒரு பகுதியை நம்ம சொன்னதுனால தான். எனவே இந்த aqd என்றது பலவிதமான சுரூத்துக்களை தாங்கி நிற்கிது. இந்த சுரூத்து வந்து சொல்லப்பட்டால் பலத்தை கூட்டும், அது வந்து அந்த இடத்துல பலத்தை கூட்டும்னா ஏற்கனவே சொல்லப்பட்டது அழுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் சொல்லப்படலை என்றது எந்த ஒரு தாக்கத்தையும் அதில் என்ன செய்யாது, செலுத்தாது. மனமுடித்து வைக்கிறேன் என்று சொன்னா மட்டுமே என்ன போதுமானது என்றதை பார்க்கிறோம். அப்ப இங்கே நம்ம எந்த சுரூத்தை பத்தி பேச போறோம்னா அந்த சுரூத்தை பத்தி அல்ல, இதோட சம்பந்தப்பட்ட சுரூத்தை பத்தி அல்ல. இன்னொரு சுரூத் இருக்கு என்னன்னா அக்துடைய நிபந்தனைக்கு முரணான நிபந்தனைகள். இப்போ அக்துடைய நிபந்தனைகளை நான் எப்ப சொன்னாலும் என்ன புரிஞ்சுக்கணும்னா அது அசல்லே வார நிபந்தனைகள். அக்துடைய நிபந்தனைக்கு முரணான நிபந்தனைகள், அக்துடைய நிபந்தனைக்கு மேலதிகமான நிபந்தனைகள், அக்துடைய நிபந்தனைக்கு இணைக்கக்கூடிய நிபந்தனைகள், மூணு. சரியா? இதை விட்டுருங்க, இதை திருப்பி சொல்றதை விட்டுருங்க. அக்குதுடைய நிபந்தனைக்கு முரணான நிபந்தனைகளை வைக்கிறது, அக்குதுடைய நிபந்தனைகளுக்கு மேலதிகமான நிபந்தனைகளை வைக்கிறது, அக்குதுடைய நிபந்தனைக்கு இணைக்கக்கூடிய சில நிபந்தனைகளை வைக்கிறது. அது மேலதிக இணைக்கக்கூடிய என்னதை நான் சொல்லுகிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இது சம்பந்தமாக அதாவது தனி ஆய்வு நூல்கள் இருக்குது. அஷ்ஷுரூத் அல் முக்தரினா பி அக்தின் nikah, அக்தின் நிக்காஹுவோடு அதாவது இணைந்த நிபந்தனைகள், இக்திரான், அதாவது அந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய நிபந்தனை. இந்த நிபந்தனைகள் சொல்லப்படுற இடத்தை பொறுத்தும் டிஃபரெண்ட். அக்து நிக்காவுடைய மஜ்லிஸுக்கு முன்னால சொல்லப்பட்டிருக்கு, அக்து நிக்காட மஜ்லிஸ் நடக்கிற டைம்ல சொல்லப்பட்டிருக்கும், அக்து நிக்காவுக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கும். அக்து நிக்காவுக்கு பிறகு சொல்லப்பட்ட எந்த நிபந்தனையும் aqd நிக்காவுக்குள்ள என்ன செய்யாது, வராது. aqd நிக்காவுக்குள்ள அது தாக்கம் செலுத்தாது. இப்போ ஒரு பெண் சொல்றா, பலதார திருமணம் முடிச்சிக்கிற ஒரு பெண் சொல்றா, அல்லது ஒரு மனைவி ஆகிக்கிற சொல்றா, நீங்க எனக்கு செலவுக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றா. இப்போ aqd nikah அளிக்கிற அந்த அக்கதுல வந்து செலவுக்கு தரணும்ன்ற நிபந்தனை அசல்லே இருக்குது. இப்போ வந்து ஒரு வருஷத்துல நீங்க எனக்கு செலவு தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டான். இப்போ அப்படின்னா அக்கதில் உள்ள ஒரு நிபந்தனையாவ இல்லைன்ட்டான். இது அக்கதுல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு அர்த்தம் என்னன்னா, ஒரு மாசத்துல நீ செலவுக்கு தந்துதான் ஆகணும்டா தரணும். இல்லை நீங்க நேத்தோட சொன்னீங்களே, aqd ஏற்கனவே எடுத்தாச்சு, அது வந்து இப்ப நீங்க செலவுக்கு தரவில்லைன்னு ஒரு மாசம் ஒரு வருஷம் சொல்லி அவ இருந்துட்டு இன்றையில நீங்க மறுபடி தரணும்னு சொன்னா மறுபடி தந்துதான். நீங்க போனா வாக்கு மாறுறீங்களே என்றாலும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. காரணம் ஏற்கனவே aqd போடப்பட்டாச்சு. போடப்பட்டதுல நீங்க கூட்டி குறைச்சி என்ன செஞ்சாலும் சரி செஞ்சுக்கலாம். இப்போ சௌதா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஒரு நாளை என்ன செஞ்சாங்க, வானா ஆயிஷா ரலியல்லாஹு கொடுங்கன்னு சொன்னாங்க. திருப்பி சௌதா என்ன நினைச்சா அந்த நாளை வாங்கிக்கலாம், நேத்து சொன்னீங்கன்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா aqd அதுக்கு முன்னால் நடந்தது, அதுல வாபஸ் வாங்கினா அப்ப இதுவும் என்ன செய்யலாம், சொல்லலாம். அதாவது எந்த நிபந்தனையை விட்டு கொடுக்கலாம்னு ஒன்று இருக்குது. எந்த நிபந்தனையை விட்டு கொடுத்தாலும் சரி aqd அடிப்படையில அதுக்கு புறவு சொல்லப்படுற எதுவுமே இவங்களா விட்டு கொடுக்கறதா இருக்குமே தவிர இதுல தாக்கம் செலுத்தாது. ரிப்பீட் என்ன செய்யலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம் இடத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். aqd நிக்காவுடைய மஜ்லிஸுக்கு முன்னால சொல்லக்கூடிய எல்லாமே வாக்குகளாத்தான் இருக்குமே தவிர அக்கதுல செல்வாக்கு செலுத்தாது. வாக்குகள்னா நான் உனக்கு வாக்களிக்கிறேன், உங்களுக்கு இதுக்கு மேல இன்னொரு திருமணம் என்ன செய்ய மாட்டேன், முடிக்க மாட்டேன் அப்படின்னு இந்த பேசி வச்சுக்கிற டைம்களில் அல்லது இந்த லவ் காதல் அந்த மாயளிக்கிற டைம்ல உன்னை நான் விரும்புகிற விருப்பத்தை பார்த்தா நீ இன்னொன்று முடிக்கிற மாதிரி ஆகிக்குது. இல்லை, உன்னையே முடிக்கிற ஐடியா இல்லாத மாதிரி தான் இருக்குது. சரியா? இப்படியே பேசி பேசி 2-3 வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி இருக்கிறதா இன்னொன்று முடிப்பேனாண்டெல்லாம் பேசிப்பாங்க. கல்யாணம் முடிச்ச உடனே ஒரு வருஷத்துல நம்ம இதாக உளறிட்டோம், போதையில் காதல் போதையில உளறிட்டோம், இப்போதான் நம்ம தெளிஞ்சிட்டோம் என்னடா செய்யறது அப்படி என்ற உடனேயே இவருக்கு இந்த இது ஞாபகம் வரும். இப்ப இவர் இன்னொன்று முடிக்க கூடாதான்னு கேட்டா முடிக்கலாம். இவர் இன்னொன்று முடிக்க கூடாதுன்னா முடிக்கலாம். ஆனா வாக்கு மீறல், இது என்ன வாக்கு மீறல்? aqd நிக்கால செல்வாக்கு செலுத்தாது. aqd நிக்கால செல்வாக்கு செலுத்தாது. இந்த முராபஹா வியாபாரம் இருக்குது. முராபஹா வியாபாரம் என்ன? என்னட்ட பணம் இல்லை, ரிபஹண்டா லாபம், என்னட்ட பணம் இல்லை, நான் உங்கள்கிட்ட வாரேன், வந்து எனக்கு இந்த காரை வாங்கித்தாங்க, என்னட்ட பணம் இல்லை. அப்ப நீங்க உங்கள்கிட்ட கார் இல்லை, உங்கள்கிட்ட பணம் தான் இருக்குது, நீங்க இந்த காரை வாங்கித்தாங்க அப்படின்ற. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கார் வேணும்னு எல்லாம் அதை கேட்டுக்கிறீங்க. கேட்டுட்டு அந்த காரை வாங்குறீங்க. 10 லட்சத்துக்கு ஒரு காரை வாங்கிட்டாச்சு. வாங்கி 11 லட்சத்துக்கு நான் உங்களுக்கு தாரேன்றீங்க, அனுமதி. நீங்க 10 லட்சத்துக்கு வாங்கினதும் எனக்கு தெரியும், 11 லட்சத்துக்கு தாரன்றதும் அனுமதி. இதே இப்படி செய்யாம 10 லட்சத்தை எனக்கு தாங்க, நான் கார் ஒன்று வாங்க போறேன், உங்களுக்கு நான் 11 லட்சம் தாரேன்டா வட்டி.
நீங்க காரை வாங்கி 10 லட்சத்துக்கு எடுத்து 11 லட்சத்துக்கு தாரேன்னா வட்டி இல்லை, முராபஹா. நீங்க லாபம் அடைகிறீங்க, அவரும் லாபம் அடைகிறார், அந்த ஆளு ஓகே. இதுல பிரிச்சு என்ன 30,000 30,000 மாசமா தாங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட், அதுவும் பிரச்சனை இல்லை. அந்த 11 நீங்க கொஞ்சம் காலம் பிந்தி தாரன்றதால 11 நிறைய போட்டுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல எக்ரிமெண்ட் நடக்கிறதா முக்கியம், அது பிரச்சனை இல்லை. இது எல்லாத்துக்கும் மத்தியில நீங்க வந்து கார் வானான்ட்டீங்க, அவர் காரை கொடுத்துட்டாரு, வாங்கிட்டாரு, கொடுத்து வச்சுட்டாரு, கார் வானான்ட்டீங்கன்னா நீங்க எந்த வகையிலையும் குற்றவாளி இல்லை. இந்த வியாபாரத்துல எந்த வகையிலையும் குற்றவாளி. உங்களை நம்பித்தானே அப்பா நான் இம்போர்ட் பண்ண ஜப்பான்ல இருந்து எவ்வளோ இதுக்கு போச்சு தெரியுமா, அது போச்சு தெரியுமான்னா அதெல்லாம் என்ன வியாபாரத்துல சில வியாபாரம் வந்து ரெண்டு பேர் இங்கே வந்த பிறகு இரண்டு பேரும் அந்த பொருளை வாங்கி கண்ட அவர் எடுத்துட்டு போய் உங்களுக்கு பணம் கட்டினா தான் வியாபாரம் நடக்குமே தவிர முராபகா உள்ளவர் நிபந்தனையெல்லாம் என்ன செய்யலாது, வைக்க இயலாது. அப்ப இது நடந்தது என்ன, இவர் இல்லைன்னு சொன்னார், வாக்கு மீறல், வாக்கு மீறல் பாவம். ஆனா அந்த வியாபாரத்துல அது எந்த செல்வாக்கும் என்ன செய்யாது, செலுத்தாது. இந்த முராபகா சிஸ்டத்துல நீங்க எந்த பேங்க் எங்க போனாலும், இந்த பேங்க்குக்கு போனாலும் சரி, இதை எழுதி கொள்வாங்க நிபந்தனையா. எக்ரிமெண்ட்டுக்கு கொண்டு அமௌண்ட் எடுப்பாங்க, அமௌண்ட் எடுத்து கட்டாயம் வாங்கணும் மாதிரியே என்ன அதில் நிபந்தனை. அப்ப இந்த நிபந்தனை என்ன பீல கட்டாயம் வாங்கணும் நிபந்தனை எப்படித்தான் போட்டாலும் அதை உடைக்கலாம் மார்க்கத்துல. அது வாக்கு மீறல் அமையும், ஒரு முருவத்தாக நல்ல ஒரு மனிதாபிமான செயல்பாடு இல்லாததாக அமையுமே தவிர வியாபாரத்தை எப்படி ஒருத்தனை கேன்சல் பண்ற உரிமைக்கு அந்த உரிமை என்ன செய்யுது இவனுக்கு இருக்குது. இப்போ நாம ஒரு கடைக்கு போய்த்து ஒரு பொருளை வாங்கிட்டு இல்லை பாரு அந்த ரிஜெக்ட் பண்ணிட்டு வரலாமா இல்லையா, அதே உரிமை முராபகால என்ன செய்யணும், இருக்கணும். அதுல முராபகான் வந்ததுக்கான காரணம் ரிபஹ் லாபம், ராபகான ரெண்டு பேர் அவர் இவர் லாபம் அடைகிற மாதிரியான அந்த அமைப்புக்கு வாரசான முராபகான்னு சொன்னது. இதுதான் முராபகான்றது. இதே மாதிரி தான் இதுவும். ஒரு வார்த்தை வந்து ஒரு சொல்லிட்டாருன்னா அது அக்குதுல செல்வாக்கு செலுத்துமான்னு கேட்டால் அக்குதுல செல்வாக்கு செலுத்தாது. இதை ஃபசுகு செய்யறதுக்கு ஒரு பெண் ரைட்டு கேட்கலாம். எப்ப என்ன இவர் இப்படி நிபந்தனை சொல்லியிருந்தார் இல்லை, எப்பமா நிபந்தனை சொன்னீங்க, சும்மா பேசுற டைம்ல 1000 பேசிப்போம், அந்த நிபந்தனை தான் இது. அப்படி அது வாக்கு மீறல், அது பீல அவர் தௌபா செய்யணுமே தவிர இதுல அந்த அக்குது நிக்கால அது என்ன செய்யாது, செல்வாக்கு செலுத்தாது. ஸோ எந்த அக்குதுகளாக இருந்தாலும் எந்த நிபந்தனை இருந்தாலும் மஜ்லிஸ்ல என்ன செய்யணும், அது அந்த அக்குதுடைய நிபந்தனையில் அது வரணும். அப்படின்னா அதை சொல்ற சந்தர்ப்பத்துல அந்த இடத்துல அதை சொல்லப்படணும். சொல்லப்படணும்னு ஏதோ ஒரு வார்த்தை அடிப்படையில் அந்த இடத்துல அந்த அந்த இது கைச்சாத்திடப்பட வேண்டும். அப்படி மட்டும்தான். அதான் உலகத்துல உள்ளது. அதுதான். இப்போ காரெல்லாம் வாங்கின போகிற ஃபோன் பண்ணி அந்த எக்ரிமெண்ட்ல ஒன்று எழுதல இதையும் சேர்த்துக்கங்க யாரா சொல்லுவாங்களா, சொல்லவும் இயலாது, அதை எடுபடவும் அது. எனவே இந்த முந்தி சொல்லப்படுறதுகள்லாம் வாக்குகள், பேச்சுக்கள். பேச்சுவார்த்தையில சொன்னா ஹித்பத்து நிக்கால சொன்னாலும் சரி, ஹித்பத்து நிக்கால எல்லாம் சொல்லி எல்லாம் முடிச்ச பிறகு இவர் மாறுறது அதுல செல்வாக்கு செலுத்தாது. இந்த இதுதான் இஹ்லாஃபுல் வாத், வாக்குறுதியை மாறிட்டாருன்னு செல்வாக்கு செலுத்துமே தவிர அக்கதுடைய இதுல என்ன செய்யாது, செல்வாக்கு செலுத்தாது. அந்த மஜ்லிஸ்ல சொல்லப்பட்டு அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு முடித்து தருகிறேன்னு சொல்லப்பட்டால் அதுதான் இந்த இடத்துல என்ன செல்வாக்கு செலுத்தும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த அடிப்படையில முதலாவது நிபந்தனைகளை பத்தி பொதுவாக பார்ப்போம். சரி, இதுல இஸ்லாமிய அறிஞர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, ஹம்பலி மதுஹபை தவிர மற்ற 3 மதுஹபுகளும் திருமணத்தில் இணைக்கும் நிபந்தனைகளோ முரண்பாடான நிபந்தனைகளோ மேலதிக நிபந்தனைகளோ செல்லாதுன்றாங்க. அந்த நிபந்தனை வைக்க இயலாது. அது எந்த நிபந்தனை வச்சாலும் அல்லாஹு தாலா அக்துக்குன்னு போட்டிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள்ல ஒன்றை கூட்டுறதாக அமையும், ஒன்றை மாற்றுறதாக அமையும், ஒன்றை இணைக்கிறதாக அமையும். எனவே மன் அஹ்தத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை ஏற்படுத்தினால் அது பித்அத்ன்றாங்க. இது மற்ற மத்ஹபினர்கள். சரியா? அவங்க சொல்றாங்க அல் அஸ்ல் ஃபி ஷுரூத்தி அத் தஹ்ரீம், நிபந்தனைகள்ல அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் நிபந்தனைகள் எல்லாமே ஹராம் தான், குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை தவிர. இது வந்து அல்லாஹ்வுடைய என்ன நிபந்தனையில கூட்டுற மாதிரி. உதாரணமா அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு பரீரா விடுதலை செய்கிறாங்க. பர்ரா விடுதலை செய்யறதுக்காக வேண்டி பணம் கேட்டு வராங்க ஆயிஷா ரலியல்லாஹு. அப்போ அதை கொடுக்கறதுக்கு என்ன ஆயிஷா ரலியல்லாஹு உதவி செய்கிறாங்க. உதவி செஞ்ச பின்னால அந்த அப்படின்னா இறுதிக்காலம், மதீனாவோட இறுதிக்காலம் கொஞ்சம் வசதி இருந்துச்சு. அப்போ அந்த விடுதலை செய்ய ரெடி ஆகிறாங்க. பரீராவுடைய அந்த ஓனர் வந்து விடுதலை செய்ய ரெடி ஆகிறா. ஆனால் ஒரு நிபந்தனை, எங்கள் வலா எங்களுக்கு தான், அந்த அடிமை விடுதலையான பிறகு உள்ள உரிமை எங்களுக்கு தான். அந்த உரிமை இருந்தால் என்ன செய்யுமாடா, இவன் மௌத்தாயின பிறகு உள்ள சொத்து விஷயங்கள் இவருக்கு வரும், அவரோட சொத்து விஷயங்கள் இவங்களுக்கு பங்கிருக்கும். அது போல என்ன அதாவது திருமணம் முடிச்சு வைக்கிறது அதிலெல்லாம் இவரோட பங்கு தான் வரும். அப்போ ரசூலுல்லாஹ் இதை பற்றி ஒரு உரை நிகழ்த்துறாங்க. ரைட்டா? என்ன சில மனிதர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்திலே இல்லாத நிபந்தனைகள் எல்லாம் நிபந்தனைகளாக என்ன செய்கிறார்கள், வைக்கிறார்கள். ரைட்டா? எந்த நிபந்தனையாக இருந்தாலும் அது எவ்வளவு 100 நிபந்தனைகளாக இருந்தாலும் குர்ஆனுக்கு முரணான நிபந்தனைகள் செல்லாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அல் வலா உலிமன் அஅதக், யார் விடுதலை செய்கிறாரோ அவங்களுக்கு தான் வலா போய் சேரும். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு தான் வலா என்ன செய்யும், போய் சேரும், அந்த உரிமை போய் சேரும்னு சொன்னாலும் வருது. இந்த இதை ஆதாரமாக வைக்கிறான். வேதத்தில் இல்லாத நிபந்தனைகள் 100 நிபந்தனைகள் வச்சாலும் சரி அது என்ன செய்யாது, செல்லாதுன்னு இந்த ஹதீஸ் எல்லாம் வச்சு அவங்க கூடாதுன்றாங்க. ஆனால் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய நிலைப்பாடும் அந்த ஹனாபிலாக்களுடைய நிலைப்பாடும் மிக சரியான நிலைப்பாடு. அதுதான் நிபந்தனை வைக்கலாம் அப்படின்றது. அலாமுல் முவக்கிஈன் அன் ரப்பில் ஆலமீன் என்ற இமாம் இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவங்களோட புத்தகத்தில் சம்பந்தமாக அழகா நிறைய என்ன செய்கிறார், விளங்கப்படுத்துறாரு. அந்த நிபந்தனை வைக்கலாம் என்பதுதான் சரி. அந்த ஹதீதுகளை பொறுத்த வரைக்கும் இவங்க சொன்ன அந்த பரீராவுடைய அந்த ஹதீதுகளை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் அதில் காரணம் சொல்றாங்க. அல் வலா உலிமன் ஆத்த, யார் விடுதலை செய்கிறாரோ அவங்களுக்கு தான் வலா உரிமை உண்டுன்றது மார்க்கம். அதுக்கு மாத்தமா அவங்க என்ன செஞ்சாங்க, நிபந்தனை வச்சதுனால தான் வேதத்துக்கு என்ன அதாவது முரணான நிபந்தனை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வேதத்துல இல்லாத நிபந்தனைனாங்க. முரணான நிபந்தனை வைக்காத வரைக்கும் அது என்ன, நாங்க வந்து அது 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 குர்ஆனோட உடன்பட்டு போற நிபந்தனை தான் என்ன செய்யணும், சொல்ல வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் சரியானது. ஏனென்றா சூரா மாஇதா 1வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத், அக்துகளை நிறைவேற்றுங்கள். அதாவது ஒப்பந்தங்களை என்ன செய்யுங்க, அஹ்துண்டாலும் ஒப்பந்தம், அக்துண்டா அந்த ஒப்பந்தத்தை முடிச்சு போடுறது, அவைகளை நிறைவேற்றுங்கள். பொதுவாக தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க என்ன ஒப்பந்தம் வச்சாலும் நிறைவேற்றுங்கள். எந்த அளவுக்கு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டுச்சு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மதீனால உள்ள அதாவது மதீனால உள்ள ஒரு இறை நிராகரிப்பாளர் உபையன்னு நினைக்கிறேன், விளங்கிட்டா? அவரோட ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. மக்காவுக்கு வந்தால் அவங்களே நான் காப்பாற்றுவேன், மதீனாவுக்கு வந்தால் உங்களை நான் காப்பாற்றுவேன், ஒப்பந்தம். உஹது யுத்தத்தில், பத்ரி யுத்தத்தில் அவரை பாதுகாக்கிறதுக்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றணுமே. மதீனாவுக்கு வந்தால் காப்பாற்றணும். யுத்தம் நடக்குது, யுத்தம் நடந்துட்டு இருக்கக்குள்ள அவரை பாதுகாக்கிற வேலையில் யார் ஈடுபடுறாரு? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அவரை பாதுகாத்து எடுத்துக்கிட்டு போறார். அவர் கொடுத்த மனுஷர் ஆகிக்கிறார். ஏழாம அப்துல் ரஹ்மான் பின் அவர் தோல்ல போட்டுக்கண்டு எடுத்துட்டு ஓடுறார். இப்போ நான் கேட்கிறேன்டா, ஒரு காஃபிரை யுத்த களத்தில் எதிரியா வந்து ஒரு காஃபிரை பாதுகாத்து கொண்டு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஓடுறார். யாரா முனாஃபிக்கு நாங்களா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப்? அம்பெய்தாங்களா? இல்லை. கடைசியில் பின்னால் அன்சாரிகள் அந்த முஹாஜிர்கள் விரட்டி வந்துட்டாங்க. விரட்டி வாரது இப்போ யாரும் சேர்த்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபையும் சேர்த்தா விரட்டி வாரது. கடைசியில் ஏழாம அவரை போட்டுட்டு அவரை மேலே படுத்துடுறாரு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். சரியா படுத்துடுறாங்க. படுத்த பின்னால அவரை வெட்டுறதுக்காக அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் மேல படாம வெட்டுறதுக்காக வேண்டி ஒரு இதால கையை போட்டு அவருக்கு ஒரு காயம் விழுந்துருது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுக்கு. அவரை கொண்டுடுறாங்க. யாரா அந்த உபை என்றவரை கொண்டுடுறாங்க. இப்போ இந்த இடத்துல என்னை மீறி அவங்க கொண்டுட்டாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அந்த வாக்கையும் என்ன செஞ்சார், எவ்வளவுக்கு நிறைவேற்றினார் பாருங்க. நான் வாக்கை நிறைவேற்றேன் தானே, எனக்கு இதுக்கு மேலே ஏலான்னு சொல்லலை. அவர் உசுருக்கு மேலால போகட்டும்னு நினைச்சாரு. அதாவது மேலே படுத்தாரு பாருங்க. எந்த சஹாபியும் அதை முரண் நினைக்கல, நியாயவஞ்சகம் நினைக்கல. இதுதான் அஹ்லாக்குல் ஜாஹிலியா. அந்த நம்ம அறியாமை மண்டையோட்டில் மது அருந்து பேசுறதானே அந்த ஜாஹிலியாவுடைய அஹ்லாக் இதுதான். இது நினைச்சாலும் இன்றைக்கு எடுக்க இயலுவா ரெண்டு பேர் அந்த ஒப்பந்தத்தை. இந்த சம்பந்தத்தை நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம். அப்போ இந்த சப்ஜெக்ட் வந்து வாக்கு அவங்க நிறைவேற்ற விஷயத்துல எப்படி என்றதை நம்ம என்ன செய்யறோம் புரிஞ்சுக்கொள்றோம். இவங்களுடைய அந்த அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மை அந்த இது. அப்போ அவுஃபு பில் உகூத் என்றதுல வருமா இல்லை? இது இப்போ சொல்ல போனா ஹராம் ஹலாலாக்கின மாதிரி அப்படின்னா அவுஃபு பில் உகூத் இதை நிறைவேற்றுங்கள். வ அவுஃபு பில் அஹதி இன்னல் அஹத கான மஸ்ஊலா, சூரா இஸ்ரா 34. அவுஃபு பில் அஹத், கொடுத்த உடன்படிக்கை. வாக்கு வேற உடன்படிக்கை வேற. வாக்கு ஜஸ்ட் ஒரு இது சொல்றது, உடன்படிக்கைன்றது சில ரெண்டு பேர் பக்கத்துல நலவுகள் இருக்கும், சில ரெண்டு பேருக்கு பக்கத்துல சில கருதிகளை பாதுகாத்துக் கொள்றீங்க. அவுஃபு பில் அஹத், வாக்கை நிறைவேற்றுங்கள். இன்னல் அஹத கான மஸ்ஊலா, அந்த அஹத் மறுமை நாளில் விசாரிக்கப்படும், அதை பத்தி விசாரிக்கப்படும் அப்படின்னு வரதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தியை வந்து சஹீஹ் புகாரி 456 அந்த பரீராவுடைய செய்தியில் இந்த வார்த்தை ஒரு பாருங்க. மாபாலு அக்வாமின் யஷ்தரிதூன ஷுரூதன் லைஸ ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்திலே இல்லாத நிபந்தனைகளை சில மனிதர்கள் வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது? மனிஷ்தரத்த ஷர்த்தன் லைஸ ஃபீ கிதாபில்லா, வேதத்தில் இல்லாத நிபந்தனை யார் வைக்கிறாரோ ஃபலைஸ லஹு, அவருக்கு அந்த உரிமையிலே வைனிஷ்தரத்த மிஅத மர்ரா, அவர் 100 நிபந்தனைகள் வைத்தாலும் மட்டும் வருது. இது புகாரில் 456வது இலக்கம். ஆனா இந்த செய்தி வந்து இதோடு ஒப்பிட்டு வழங்குற டைம்ல எங்களுக்கு என்ன செய்யலாம், முரண்பாடான நிபந்தனை அல் வலா உலிமன் அத்தக், விடுதலை செஞ்சவருக்கு தான் வலா என்று அந்த அடிப்படையில தான் ரசூலுல்லாஹ் அதை சொன்னாங்களே தவிர முரண்பாடாட்டி இதை சொல்லிக்க மாட்டாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, அப்போ இதை வந்து நம்ம நிறைவேற்றி ஆகணும்.